Jollywood.
ஒரு கிராமத்தில் ஒரு பூனை இருந்தது. அது எப்போதும் சாப்பாட்டுக்காக எலிகளை தேடிக்கொண்டே இருந்தது. ஆனால் அந்த கிராமத்தில் ஒரே ஒரு எலிதான் இருந்தது. அதுதான் புத்திசாலி எலி. ஒரு நாள் பூனை எலியை பார்த்து, இப்போ நான் உன்னை கண்டிப்பாக பிடித்து சாப்பிடுவேன் என்று பாய்ந்து ஓடி வந்தது. ஆனால் அந்த எலி சிரித்துக்கொண்டே சொன்னது, ஹே பூனையே, என்னை பிடிக்க சின்ன புத்திசாலித்தனம் உனக்கு வேண்டும். அதுக்காக ஒரு விளையாட்டுக்கு வாரியா என்று கேட்டது. பூனை ஆச்சரியப்பட்டு கேட்டது, விளையாட்டா? சரி சொல்லு என்றது. எலி சொன்னது, நம்ம ஊரில் இருக்கிற கோழி, குரங்கு, நாய் மூன்றையும் நீ முதல் மயக்கிப்ப. அதுக்கு பிறகு என்னை பிடித்தால்தான் நீ புத்திசாலி என்று நான் ஒப்புக்கொள்வேன் என்றது. பூனை ரொம்ப நம்பிக்கையோட போய் முதல்ல கோழியை கண்டு, கோழியே உனக்கு ஒரு பரிசு இருக்கு, வா தருகிறேன் என்றது. ஆனால் கோழி சிரித்துக்கொண்டே பறந்து போய்விட்டது. அடுத்தது குரங்கு மரத்தில் இருந்தது. பூனை குரங்கிடமோ, குரங்கே உனக்கு சுவையான பிஸ்கட் இருக்கு என்று சொன்னது. உடனே குரங்கு சிரித்துவிட்டு ஒரு பெரிய பழத்தை பூனையின் தலையில் போட்டுவிட்டது. பூனை வலியால் தலையை தடவிக்கொண்டு போய்விட்டது. மூன்றாவதாக பூனை நாயிடம் போனது. நாயே சின்ன கேம் விளையாடலாமா என்று சொன்ன உடனே நாய் குரைத்து விட்டது. பூனை பயந்து ஓடி மரத்தின் மேல் சிக்கிக் கொண்டது. இதை எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த புத்திசாலி எலி சிரித்துவிட்டு சொன்னது, பிறரை ஏமாற்ற நினைப்பவர்கள் தான் கடைசியில் சிக்குவார்கள். உன்னால என்னை பிடிக்க முடியாது பூனையே என்றது. பூனைக்கு ரொம்ப கோபம் வந்தாலும் சிரிக்காமல் இருக்க முடியவில்லை. அது சொன்னது, சரி, இனிமேல் நான் மோசடி செய்ய மாட்டேன். எனக்கு உன்னுடைய நட்பு தேவை. எலி சிரித்துக்கொண்டு கைகுலுக்கி, ஆமாம், இனிமேல் நண்பர்களாக இருப்போம் என்று சொன்னது. அந்த நாள் முதல் பூனையும் எலியும் நல்ல நண்பர்களாக வாழ்ந்தார்கள். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம், மோசடி செய்தால் நாம் தான் முதலில் சிக்குவோம். புத்தியும் நட்பும் தான் உண்மையான பலம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.